உங்கள் முடியும் இதே மாதிரி ரொம்ப கொட்டி போய் ரொம்ப சுருண்டு போய் கிடக்குதா? கண்டிப்பாக இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எனக்கும் இதே மாதிரி தாங்க இருந்தது. குளிக்கும்போது மட்டும் இதை செஞ்சாவே போதும், முடி வளர்ச்சி பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ முடிகள் புதுசு புதுசாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு. நிறைய முடிகள் வருது. கண்ணாடியில் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். முடி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா ஃபாஸ்ட்டாகவே வளர்ந்து வந்துச்சு. ஏற்கனவே உங்களுக்கு முடியே வளராட்டாலும் பிரச்சனை இல்லை, இல்லை ஏற்கனவே முடி இருக்குது, பட் ஏதோ ஒரு காரணத்தால் முடி ரொம்ப உதிர்ந்து போய் இப்போ ரொம்ப சுருண்டு கிடக்குது அப்படின்னா கூட இதை மட்டும் செஞ்சாவே போதும், முடி நல்லா சூப்பராக வளர்ந்துடும். இதுக்காக நம்ம வந்து பேக் போடணும், முடியில் பேக் போட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. 10 நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். அதுவும் குளிக்கிற டைமில் மட்டும் நாம் இதை செஞ்சாவே போதும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தாவே நம்முடைய தலைமுடி பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக வளர்கிறத நாமளே பார்க்க முடியும். கொஞ்ச நாளில் நம்முடைய தலையில் குட்டி குட்டியாக நிறைய முடிகள் வந்திருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்லேயும் சொல்லுவீங்க, எனக்கு வந்து இப்போ முடி நல்லா சூப்பராக வளருது அப்படின்னு. இப்போ நம்ம இதுக்காக எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பாவக்காய் தான். பாவக்காயில் விட்டமின் சி நிறைய இருக்குது. அதே மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. பாஸ்பரஸ், கால்சியம், அயன் சத்து இப்படி நிறைய இருக்குது இந்த பாவக்காயில். பாவக்காய் சின்ன பீஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதையோடு எடுத்து பயன்படுத்தணும். அந்த விதையை நம்ம கீழே போடக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் பாவக்காவை சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கொட்டையை நீங்கள் தூக்கி தூர போடுறீங்க அப்படின்னா அந்த விதைகளை மட்டுமே எடுத்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டீ தூள் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் 1/4 வெங்காயம் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியை இப்போ நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம எந்த அரிசியை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணமோ அந்த அரிசியில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் வரைக்கும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் கஞ்சி தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. டைரெக்டாக கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அரிசி போடுறதுக்கே அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நிறைய பேருக்கு முடி வளர்கிறதுக்காக பேக் போடும்போது ஜலதோஷம் பிடிக்கிறது கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஜலதோஷம் போன்ற பிரச்சனைகள் நமக்கு வராது. அதே சமயத்தில் நாம் இதை ஒரு பேக் மாதிரி கூட யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துருக்குறோம். இந்த தண்ணியை நம்ம அப்படியே கீழே தூக்கி வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம கொஞ்ச நேரம் ஆற வைக்கணுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இந்த தண்ணியை ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி மட்டுமே நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்குது. தண்ணியோட நிறம் நல்லாவே மாறி இருக்கும்.
இப்போ இந்த பவுலில் நான் ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஒரு சின்ன காட்டன் துணியை இந்த மாதிரி நல்லா மடித்து வச்சுட்டு இந்த துணியில் இந்த மாதிரி முக்கி முக்கி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு வந்துடும் பாருங்கள். பிழிஞ்சு ஊற்றும் போது நல்லா ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விழும். நம்ம குளிக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக இந்த மாதிரி துணியில் அப்பி விட்டுட்டு அந்த துணியிலேருந்து வரக்கூடிய தண்ணியை அப்படியே ட்ராப்ஸாக நம்முடைய முடியோட வேர்க்கால்களை படுற மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாம். தலையில் ஏற்கனவே பொடுகு தொல்லை இருந்தால் கூட நமக்கு முடி வளராமல் இருக்கும். இந்த பொடுகு தொல்லையை இந்த கசப்பு அப்படியே போக வைக்கும். நாம் இந்த தண்ணியில் அந்த கசப்பு சேர்த்து யூஸ் பண்ணுறதால முடியோட வேர்க்கால்களில் ஏதாவது தொற்றுக்கள் இருந்தால் அதை போக வச்சு நமக்கு முடியோட வேர்க்கால்களுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். அயன் சக்தி, கால்சிய சத்து இப்படி எல்லாமே இந்த தண்ணியில் நிரம்பி இருக்குது. ஒரு முறை இந்த தண்ணியை காய்ச்சி வச்சுட்டு நிறைய டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குளிக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியை தலை ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மசாஜிங் பண்ணி விட்டால் போதும். இப்போ நான் ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, இந்த தண்ணி இப்படியே இருக்குது பாருங்கள். நீங்கள் தலைக்கு எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை வந்து சீகக்காய் யூஸ் பண்ணுவீங்களா, எது யூஸ் பண்ணாலும் ஓகே தான். அதில் கொஞ்சமாக இந்த தண்ணியில் எடுத்து ஊற்றிக்கோங்க. இதுவே நீங்கள் வந்து தலைக்கு சீகக்காய் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சீகக்காய் தூளில் கொஞ்சம் எடுத்து இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஷாம்பு ஊற்றிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம இது குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம கை வச்சு கலக்கும் போது தான் இந்த ஷாம்பு பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம ஏற்கனவே தலையில் அந்த தண்ணி ஊற்றி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் தலையை ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம கழுவி எடுத்துக்கலாம் குளிக்கும்போது. இதே மாதிரி முன்பகுதியில் நிறைய பேருக்கு முடி உதிர ஆரம்பிக்கும். அந்த இடங்கள் மட்டும் தனியாக தெரியும். அந்த இடங்களில் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கலாம். முடிகள் தானாக வளர்கிறத நாமளே பார்க்க முடியும். சின்ன சின்ன முடிகளெல்லாம் சீக்கிரமாக அந்த இடத்துல வளர்ந்து வந்துடும். நம்ம குளிக்கும்போது ஷாம்புக்கு பதிலாக இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியை நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். ஷாம்பு கலக்கிறதுக்கு நார்மல் தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணாவே போதும். அதே மாதிரி நிறைய பேருக்கு தலை ரொம்ப அரிக்கிற மாதிரியே இருக்கும், ரொம்ப இச்சிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தலை ரொம்ப அரிக்குது அப்படின்னா கூட இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். முடி நல்லா ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் நம்ம கடுகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடையில் கடுகு எண்ணெய் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த கடுகு எண்ணெயில் நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். நம்ம இது ஒரு டைம் இந்த எண்ணெயை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னா இதே அளவில் ஒரு பெரிய பாட்டிலை மிக்ஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் ஏற்கனவே ஒரு பாட்டிலில் நிறைய மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதனால் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன அளவில் எடுத்து காமிக்கிறேன். இப்போது மறுபடியும் அதே ஸ்பூனில் அரை ஸ்பூனுக்கு கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கலாங்க. அதே ஸ்பூனில் அரை ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணுத்தையும் நம்ம ஒரே அளவில் தான் சேர்த்துக்கிட்டோம். ஏற்கனவே தேங்காய் எண்ணெயை காய்ச்சி வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெயில் இதே அளவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நாம் இப்போ தலைக்கு குளிச்சுட்டு வந்த உடனேயே நம்ம தலைமுடி ரொம்ப ட்ரையாக தான் ஆகும். தலைமுடி காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சூடாகிட்டே வருது. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பவுல் அப்படியே இந்த தண்ணியில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி சூடாக ஆக இந்த பவுலும் சூடாகிட்டே வரும். ஒரு டபுள் பாயிலிங் மெத்தடில் இந்த எண்ணெயை நம்ம சூடு பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த எண்ணெய் சூடாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு லைட்டாக தொட்டு பார்த்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கும், ஆனால் எண்ணெய் வந்து அவ்வளோ சீக்கிரம் சூடாகாது. அதனால் ஒரு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா இதை அப்படியே தூக்கி வெளியே எடுத்துடலாம். தலைக்கு குளித்ததுக்கு அப்புறமா நம்முடைய முடி ரொம்ப ட்ரையாக இருக்கும். நம்ம கண்டிப்பாக எண்ணெய் வைப்போம். ஸோ இந்த எண்ணெயை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் வைக்கும்போதும் பார்த்திங்கன்னா மேலோட்டமாக நம்ம வந்து வைக்காமல் முடியை இந்த மாதிரி எடுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி பிரித்து பிரித்து எடுக்கணும். முடியோட வேர்க்கால்களை தான் நமக்கு எண்ணெய் படணும், அவ்வளோதான். மேலே எண்ணெய் படுறதை விட முடியோட வேர்க்கால்களில் எண்ணெய் படும்போது முடி வளர்ச்சிக்கு உந்துதலாக இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமா பின் மண்டையிலேருந்து நல்லா மசாஜிங் பண்ணி கொடுங்க. பின் பகுதியில் நம்ம வந்து மசாஜிங் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்குங்க. இதனால் நமக்கு முடி வளர்ச்சி நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக தான் நம்ம வந்து பின்னாடி வந்து மசாஜிங் பண்ண சொல்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக எவ்வளோ முடிகள் வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய முடி கொட்டி போயிருக்குது, முடியே வளரல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கொட்டி போயிருந்து இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.